ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், முதலாவது என்ன பார்க்க போகிறோம்டா, முதலாவது welcome to J M K vlog. அதை விட முதலாவது பார்க்க போகிறது இன்றைக்கு எங்களோட லனிமா, நானும் லலிமா தான் இந்த வீடியோக்குள்ளே வர போகிறோம். இது வந்து சின்ன வீடியோ தான் இருக்க போகுது. லனிமா இன்றைக்கு என்ன செய்ய போகிறா, தேவாரம், சினிமா பாட்டு ரெண்டு கொஞ்சம் கொஞ்சம் பாட்டுகள் வந்து பாட போகிறாவா. சரியோ, அதை நான் வீடியோ எடுத்து போட போகிறேன். லனிமா பாடுற பாட்டு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. சரியா? சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லி.
ஷேர் பண்ணுங்க.
ஆ சரியா? இப்போ லனிமா என்ன செய்ய போகிறீங்க?
பாடு பாட போறேன்.
ஆ சரி, லனிமாவை பாட்டு பாட போகிறா. நான் அதை வீடியோ எடுக்க போகிறேன். வீடியோ எடுத்து உங்களுக்கு போட போகிறேன். நீங்கள் அதெல்லாம் பார்த்து போட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதை விட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சரியா? டன். ம் வாங்க வாங்க. என்ன எப்படி இருக்கிறீங்க? முதலாவது என்ன பாட்டு பாட போறீங்க?
அடி மீது அடி வைத்து,
ஆ பெருசா பாடணும், அப்பதான் முழங்கும்.
அடி மீது அடி வைத்து,
ம் சரி பாடுங்க.
அடி மீது அடி வைத்து, அழகான நடை வைத்து, விளையாட ஓடி வா முருகா, என்னோடு சேரவா முருகா, உன்னோடு சாய்ந்தாட உடல் மிங்கு தள்ளாத உயிர் மேலே குறைவா, உன்னை காணும் ஆசைதான் முருகா, என் மூச்சும் இனதில்லை உனக்காகவேவா, வருவாய் முருகா, அழகா விளையாட ஓடிவா முருகா.
ம் ஆமாம்மா. அடுத்தது என்ன பாட்டு?
நிலா நிலா ஓடிவா,
ம் சரி பாடுங்க.
நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மேலே ஏறி வா, மல்லி கப்பு கொண்டு வா, வட்ட வட்ட நிலாவே பம்பரம் போல சுத்தி வா.
அச்சா பிள்ளை. ம் சரி பாடுங்க.
ராம ராம ராம் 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 ஜெய ராம ராம ராம் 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 ராம ராம ராம் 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 ஜெய ராம ராம ராம் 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 தசரத நந்தன ராம் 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 தசமுக ரக்தன ராம் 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 மயினி நந்தன ராம் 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 அயினி நந்தகு ராம் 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 ராம ராம ராம் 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 ஜெய ராம ராம ராம் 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 தசரத நந்தகு ராம் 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 அழகின்.
பாடுங்க. மறந்துட்டீங்களா? ம், சரி சரி சரி, பரவாயில்ல.
இந்த பாட்டு சொல்லிட்டு தான் எனக்கு தெரியும்.
ம் சரி. அச்சா பிள்ளை இவ்வளவு மேலே இல்லை தான் நம்மள அச்சா தானே பாடுறீங்க.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பாடு, கொஞ்சம் கொஞ்சமாக பாடு பாடைக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் வீடியோ எடுங்க, நான் பாடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக பழைய
ம் சரி, அச்சா பிள்ளை இதுவே காணும். இப்போ பிள்ளைக்கு இவ்வளவு தெரியுது தானே. அடுத்தது என்ன பாட்டு?
சினிமா பாட்டு, சினிமா பாட்டு.
ஆ, நீங்க கொஞ்சம் பெருசா பாடுங்க சரியா?
ம்.
ம் சரி பாடுங்க.
Come on baby, let's stand the bullet.
ம்
அந்த பாடுங்க புல்லட்டு.
விளங்க இல்ல, பாடுங்க. விளங்க இல்ல. இங்க சித்தா மாதிரி பெருசா பாடுங்க.
பெருசா தானே சுத்தி.
ம்
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து போகுது.
ம் ம்
மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற, பத்து தட பாம்பு முத்தம் விட போற, சத்தம்
பாடுங்க. அச்சா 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 பிள்ளை பாடுங்க.
சத்தளிச்சு சுப்புனு
பாடுங்க.
சுப்புனு சித்தி.
என்ன? சரி இதை விடுங்க, வேற பாட்டு.
வேற பாட்டு
மம்மி விட்டு எல்லாம் பாடி நீங்க
அது என்ன சித்தி, மம்மி உங்களுக்கு போட்டிருக்க மாட்டா?
போட்டு காட்டினவா?
அவங்க நீங்கள் வீ வீட்டை இருந்தீங்க.
நான் அப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்தேனா.
அம்மம்மாவோட கஷ்டம் இல்லையா?
ம் பாருங்க, மம்மிட்ட கால் பண்ணி கேட்போம் அது என்னென்ன பாட்டுன்னு. சரியா?
ம்.
நீங்க ஹிந்துவா கிறிஸ்டியன்டா?
கிறிஸ்டி.
ம் அச்சா புள்ள அச்சா புள்ள அச்சா புள்ள பாடினது. வேற பாட்டு என்ன பாடுங்க? வேற என்ன என்ன பாட்டு தெரியும் உங்களுக்கு? ஆதவன்ல சொல்லி தந்தாங்க தெரியுமா இங்கிலீஷ் பாட்டு?
இங்கிலீஷா?
ஓ
அதெல்லாம் இப்போ மறந்தாச்சு.
அச்சா புள்ள. ம் சரியா, இப்போ என்ன பாட்டு பாட போறீங்க?
வண்ண வண்ண சேலை கட்டு, வண்ண வண்ண சேலை கட்டு,
ஆ ஆ சரி பாடுங்க.
வண்ண வண்ண சேலை கட்டும் மீனாட்சி, எந்த எண்ணமெல்லாம் முன்பதமே காமாட்சி தேவி சோம சுந்தரில் மகிழும் சிகராம சுந்தரி நீலா பொற்று மீனாட்சி தேவி தன்னரை சகோதரில் விசாராட்சி அம்மா வண்ண வண்ண சேலை கட்டும் மீனாட்சி, எந்த எண்ணமெல்லாம் உன் பதமே காமாட்சி தேவி சோம சுந்தரி மகிழும் சிகராம சுந்தரி நீதா பொற்று மீனாட்சி தேவி தன்னரை சகோதரில் விசாராட்சி அம்மா வண்ண வண்ண சேலை கட்டும் மீனாட்சி, எந்த எண்ணமெல்லாம் முன்பதமே காமாட்சி தேவி.
ம் ஆமாம்மா அச்சா புள்ள. ம் அடுத்தது இப்போ என்ன சொல்ல போறீங்க?
கதையுண்டு கதையுண்டு.
ஆ ம் சொல்லுங்க.
ஒரு நாளாம் ஒரு நரி ஒன்று வாழ்ந்து வந்ததாம்.
ம்
அப்ப அந்த நாய் நரிக்கு பசி விழிக்க ஒரு குட்டி நாய்க்குட்டி வந்ததாம்.
ம் ம்
அது வடையை வச்சு கொண்டு வர நாய்க்குட்டிட்டே இருந்த அந்த நரி வடைய வாங்கி அந்த நரி அந்த வடையை சாப்பிட்டு என்ன செய்தது? இன்னொரு நாள் யானையார் வந்தது, யானை வந்தது. அந்த யானை பெரிய வடை ஒன்று கொண்டு வந்தது. அந்த வடையை நரி சாப்பிட்டு பேந்து இன்னொருக்கா நல்ல நரி ஒன்று வந்தது. அந்த நரியை அடி சாப்பிட்டார் அந்த மோசமான நரி. எதுக்கு இப்ப சாப்பிட்டீங்கன்னு கேட்டது. அந்த யானையை சாப்பிட் யானைன்னு சாப்பிட்ட
வடை
வடையை ஏன் நீங்க தின்னீங்க அப்படின்னு ஒரு நரி கொண்டு வந்து சொன்னது. அந்த நரிட்டேந்து அது தப்பிச்சு போய் ஒரு காட்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டு.
இதான் உங்களோட கதையா? இது என்ன கதை? இது லனி உருவாக்கின கதை. ஏன்னா
ஐயோ மெதுவாவா கிறிஸ்டிய மெதுவாக சொல்கிறேன்.
என்ன இது லனி உருவாக்கின கதையா?
எஸ்.
இது இந்த கதையாம் லனி வா வா லனி வா தானே உருவாக்கின கதையாம். ம் கும்மு கும்மு கும்மு.
அம்மா மூக்குல பட்டி விட்டுருவோம் பிடிச்சி. ஐயோ குத்திட்டு.
ம் ம் நீங்க எத்தனை படிக்கிறீங்க?
நான் தரம் வந்து சிசி
ம் எந்த ஸ்கூல்?
கிளிக்கிளிநொச்சி மத்திய ஆரம்ப வித்தியாலயம்.
ஆ
கிளிக்கிளிநொச்சி மத்திய ஆரம்ப வித்தியாலயம்.
ம் உங்களோட அப்பாண்ட பேர்?
ஏந்தன்.
அம்மாண்ட?
மிதுசா.
அக்காண்ட?
மேரி கிறிஸ்டினா.
உங்களுக்கு பிடிச்ச சித்தி யாரு?
கீத்து சித்தி.
வேற?
மணி சித்தி.
அடுத்தது?
சிம்பு சித்தி.
அடுத்தது?
மம்மி.
அடுத்தது?
அப்பா.
மாமா பிடிக்காதா?
மாமா மோசமான மாமா பிடிக்கும்.
பிடிக்காதா மாமாவை? ஏன் மாமாவை பிடிக்காது?
மாமா அப்ப
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
மாமா எனக்கு அப்படியே இப்படிதான் இருப்பான்.
அடிப்பானா மாமா?
எஸ்.
உங்களுக்கு உங்களோட சித்தி இல்லை மாமால அடிக்காத சித்தி யாரு?
கீத்து ஃபர்ஸ்டா பிடிச்சது கீத்து சித்தி, அடுத்ததான் மணி சித்தி, அடுத்ததான் மா.
ஏன் மணி சித்தி? மணி சித்தி அடிப்பாவா? ஆ
ஆனாலும் மணி சித்தியை பிடிக்கும்
ம் அப்போ சிம்பு சித்தி?
பிடிக்கும்
மம்மி?
பிடிக்கும்
ஃப்ரேயாவ?
பிடிக்கும் பிடிக்கும்.
அம்மம்மாவ? எல்லாரையுமே பிடிக்குமோ?
ஓ அதை ஒன்று மிஸ் ஆயிட்டே.
தப்பு இல்லை. யாரு?
யாருன்னு சொல்லக்கூடாதே கவிநயனே.
கவிதை என்ன பிடிக்குமா?
எஸ், அவனும் ரொம்ப உங்களோட வீடு வரைக்கும் குழம்பு வரையும் பிடிக்கும்.
குழம்பு வரைக்கும் பிடிக்குமா?
எஸ்.
ம். உங்களுக்கு யார மாதிரி வேற ஆசை?
உங்களை மாதிரி
ஏ
நீங்கள் வெள்ளை ஆகிறீங்க, அதனால தான் நானும் உங்களை மாதிரி வரணும்னு ஆசைப்படுறேன்.
நீங்க என்னைய மாதிரி வெள்ளையா வர்றதுக்கு என்னென்ன சாப்பிட்ற நீங்க?
கத்திரிக்காய் வெள்ளைக்கறி, முட்டை, கருவாட்டு கறி, கீரை, குழம்பு, சாம்பார் எல்லாமே சாப்பிடுவேனே நான் வெள்ளையாகிறதுக்கு.
ம் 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 ஏன் வெள்ளையா வந்து என்ன செய்ய போறீங்க?
ஆ சித்திக்கு நான் காட்ட போயிறேன்.
இல்ல எல்லாருமே சொல்லுவாங்க கருப்பான பிள்ளைகள் ஆனா வடிவா,
அம்மா. ஆஹா.
வெள்ளையான பிள்ளைகள வடிவு.
எஸ்.
நான் வடிவோ?
ஓ
ஐயா நான் வடிவு இல்லை, நீங்கள்லாம் வடிவு.
நான் வெளிக்கு வெயிலுக்கு தெரிஞ்சு தான் நான் எப்படி கருப்பாக இருக்கேன் தான்.
நீங்க தான் வடிவு. நீங்க சம் எப்படி சொல்றது, வடிவான கியூட் கேர்ள். உண்மையா?
நான் உண்மையாகவே எக்ஸசைஸ் செய்வேன், நிறைய எக்ஸசைஸ் செய்வேன் ஸ்கூலில்.
ம் ஓ சனி ஞாயிறு சனி ஞாயிறு எங்கே போகிற நீங்கள் கிளாஸ்?
இந்த கை ஆ டான்ஸ் கிளாஸுக்கு டான்ஸ் கிளாஸுக்கு ஆ
ஆ காலக்கில் விடுங்கோ, காலக்கில் விடுங்க பிள்ளை. ம் எங்க எங்க?
அம்மா ஆ சண்டி
சரணி அச்சா பிள்ளை. ஓய்
எல்லாம் மாடுவேன். வீட்டுல சும்மையா ஓடுவேன். நான் நான் செருப்புக்கு போறேன்னு அம்மா அப்படி கேஸ் அடுப்பு அது ஒரு தூம் தூம்.
பரதநாட்டியம் ஆட தெரியுமா? ஆடி கேட்டுருக்கீங்களா? அச்சா அவ்வளோ வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லனிமா டான்ஸ் ஆட போகிறோம். அதுவும் என்ன ஆட போறீங்க? பரதநாட்டியம் ஆடுங்க பாப்போம். ம் அச்சா வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட பிள்ளைக்கு வந்து எத்தனை வயசு?
ஆறு ஏழு ஏழு
ஆறு வயசு. ஆ இப்போ வருஷம் முடிய போகுது.
ஆ
இப்போ வேற வருஷம் பிள்ளைக்கு ஏழு வயசு.
ரெண்டாம் மணி
ஏழு வயசுல எங்களோட பிள்ளைக்கு பாட தெரியும், பரதநாட்டிய கிளாஸுக்கு போகிறா. வேற என்ன?
மியூசிக் பண்ணணும்.
ஆ மியூசிக் போகிறோம், மியூசிக் கிளாஸுக்கு போகிறோம்.
சரி, வயலுங்க வயலுக்கு வந்து செய்வாங்க அப்படி, அது வாங்கி தரீங்களா?
ம் ம் சரி, புள்ள என்ன செய்ய போறீங்களோ எல்லாம் கோலமும் சித்தா வாங்கி தரேன், சரியா?
வயலுங்க போக போகிறேன். ம்
நீங்களும் என்ன ஆ
எனக்கு கொப்பி வாங்கி தராங்க. என்ன அப்பா எனக்கு கொப்பி வாங்கி தராங்க.
ம்
எக்ஸாம் வேற போய் தானே அப்பா கலர் எல்லாம் வாங்கி தந்துக்கிறேன்.
ம் அச்சா புள்ள உண்மையாகவே படிப்பில் சரி எல்லாத்துலேயும் கெட்டிக்கார புள்ள, நல்ல ஒரு அறிவு இருக்குது.
நிறைய கொப்பி ஒரே மாதிரி தான்.
நாங்கள் அப்போ என்ன செய்யலாம், எங்களோட பிள்ளை என்ன குட்டி குட்டி டேலண்டுகளை எடுத்து ஷேர் பண்ணியிருக்கிறோம். நீங்களும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட வீட்டில் இருக்கிற குடிசுகள் பாடினா டான்ஸ் ஆடினா அதுகளை எடுத்து வீடியோ போடுங்க. ஏன்னா அவங்களோட டேலண்டுகளை வெளியே கொண்டு வந்து காட்டுங்கண்ணா. நாங்களும் ஒரு காலத்தில் சரிகமா போ போவோம், சரியா? சரிகமா பா போ போவோம், இல்லாட்டி சூப்பர் சிங்கர் ஜூனியருக்கு போவோம், சரியா? சரியா? ஆ சரியா? சித்தா புள்ள அச்சாவா அப்படின்னா கூட்டிகிட்டு போகிறோம், சரியா?
ம்
அப்படி ஆகாது, சரியா? அச்சா பிள்ளை பிள்ளை என்ன செய்யணும்? பாடணும். சொல்லுங்கள், நீங்கள் இந்த வீடியோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்கன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி விடுங்க.
ஷேர், சரியா? இப்போ எங்களை இவ்வளவு தான் எங்களோட குட்டி வீடியோ. உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.